புதிய சிந்தனையை மற்றும் புதுமையான சிந்தனைகளை விரும்பும் கன்னிராசி நேயர்களை, உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்தால் சந்தோஷப்படுவீங்க. எதையும் சமாளிக்கும் திறமையோடு குடும்பத்திலே அமைதி இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு மேம்படும். சிறு சில உதவிகள் மூலம் சில மாற்ற சில மாற்றமான சில நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கை பற்றிய புதிய அணுகுமுறையும் உண்டாகும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில். சாதகம் பாதகம்னா என்னென்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த சாதகம்னா என்ன, பாதகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது, குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது.
நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய திதம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னா முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவுல வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவாங்க. புதிய சிந்தனையை மற்றும் புதுமையான சிந்தனைகளை விரும்பும் கன்னிராசி நேயர்களை, உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்தால் சந்தோஷப்படுவீங்க. அதாவது அரைச்சமாகவே அரைச்சா பிடிக்காது, ஏதாவது புதுமையாக இருக்கணும், ஏதாவது ஒன்று செஞ்சால் அது சிறப்பாக இருக்கணும். இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கார் தன்னோட சொந்த உழைப்பில் ஒரு கார் வாங்கி கார் வச்சு கொஞ்ச நாள் வரைக்கும் அதை வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப இதை மாற்றி வேற ஏதாவது ஒன்று பண்ணலாம். அந்த ஒரு புதிய சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், சுப அசுப பலன்கள் என்னங்கிறப்ப பாருங்க. எதையும் சமாளிக்கும் திறமையோடு குடும்பத்திலே அமைதி இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். வருமான வாய்ப்புகள் உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு மனை வாங்குவீர்கள். மனதில் இருந்து வந்த தயக்கங்களும் பயங்களும் குறையும். நிலுவையில் இருந்த தன வரவுகள் கிடைப்பதற்கான சில யோக்கியாம்சங்கள் உண்டு. நண்பர்களுடன் அனைத்தை சேர்ந்து கொள்வது நல்லது. வாக்குறுதிகளை அள்ளி தர வேண்டாம். நண்பர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். உங்க கூடயே இருப்பான், உங்க பக்கத்திலேயே இருப்பான், ஆனால் உங்களுக்கே விரோதியாக மாறுவான். கவனமா இருங்க.
வேலை செய்கிற இடத்துல மிக கவன கவனத்தோடு இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களும் சூழ்நிலைக்கு ஏற்பட்டு விட்டு கொடுத்து செல்லவும். திட்டமிட்ட பணிகள் எண்ணிய விதத்தில் நல்லபடியாக நடக்கும். பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை முதியோர்களை நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். அவங்கள வந்து எங்கேயாவது கொண்டு விட்டுறக்கூடாது. அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்து சில சிறு சில உதவிகள் மூலம் சில மாற்ற சில மாற்றமான சில நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கை பற்றிய புதிய அணுகுமுறையும் உண்டாகும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் சிறப்பாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் பெறும். தூக்கமின்மை பிரச்சனைகள் குறையும். இனிப்பு சார்ந்த வகைகளை உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். கன்னிராசிக்கு ஒரு விஷயம் வந்து என்ன தெரியுமா, ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். உண்டா இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்வீட் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதை தான் அவங்க சாப்பிடணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. உதாரணத்துக்கு அது எல்லாமே வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் பிடிக்கணும். உண்மையிலேயே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கன்னிராசி பொறுத்தளவுக்கு நிறைய லஸ்ஸி சாப்பிடுங்க. நீங்கள் எத்தனை பேர் லஸ்ஸி சாப்பிட்ருக்கீங்கன்னு, ஆனால் லஸ்ஸி வந்து உடம்புக்கும் நல்லது, உங்களுக்கு ஒரு சில விஷயத்துக்கும் நல்லது. அது இந்த லஸ்ஸி சாப்பிட்டு பழகுங்க, நல்லா இருக்கும். இப்போல்லாம் அது கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. மோர் கிடைக்குது தெரியும், லஸ்ஸி கிடைக்குதான்னு தெரியல, கிடைக்கும். ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லது. தேவையான உடைமைகளை எடுத்து செல்லவும். பயணத்தில் இப்போ எங்கன்னா வெளியூர் பயணம் போறீங்கன்னு சொன்னால் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், முக்கியமான விஷயங்களை மறந்துட்டு போகிறதுக்கும் தொலைச்சிட்டு தொலை தொலைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்படும். கால் வீங்கும், கால் மரத்து போகும், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். பெண்கள் எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். பாகப்பிரிவினை சார்ந்த முயற்சிகள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொழில் தொடர்பான சில நல்ல தொழில்களில் நல்ல சிறப்பாக உத்தியோக பணிகளில் மெத்தன போக்கின்றி செயல்படும். புதிய முயற்சிகளில் நல்ல சந்தோஷம் கிடைக்கும். இலக்கை அடைய இன்னும் நீங்கள் கஷ்டப்படணும், போராடி தான் ஜெயிக்கணும். இலக்கை அடைய முடியாது, முடியிற அளவுக்கு நீங்கள் போராடி செய்யணும். அதே போல் சில கெட்ட பேரும் வரும், அதுலேயும் கொஞ்சம் பார்த்துக்கோ, கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் முடிவெடுப்பது நல்லது. அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயம் உணர்ச்சி விஷயம் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா நல்லது. வியாபார பணிகள் இதுவரை அந்த சோர்வு மந்த நிலை படிப்படியாக குறையும். ஸோ சிறப்பாக இருக்கும். கமிஷன் தொடர்பான ஏஜென்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும், அப் டவுன்ஸ் இருக்கும். ஆனால் நல்ல சிறப்பான முறையில் கொண்டு போகும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வெகு வெளி வட்டார பழக்க வழக்கங்களும் நல்ல மதிப்பு செல்வாக்கு உயரும். வாக்குச்சாதுரியம் மூலம் நல்ல வாய்ப்புகள் அதிகமாக அதிகமாக இருக்கும். நல்ல யோக்கியாம்சமாக இருக்கும். உங்களை பற்றிய சிறு சிறு வதந்திகள் அப்பப்போது ஏற்பட்டு விலகும். இப்போ கன்னிராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்கள பற்றின ஒரு சில வதந்திகளை பறக்குவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்னுடைய நண்பர் இருக்காரா, இன்னைக்கு அவரை பற்றி தவறான வதந்திகளை கலப்புறது, அவர் அப்படித்தாங்க, அவர் வரமாட்டார், அவர் செய்ய மாட்டார், அவர் வேலையில் பொறுப்பாக இருக்க மாட்டார், அவர் அதை செய்வார் இதை செய்வார், பணிக்கு தாமதமாக வருவார், பொதுமையாக நீ சொன்ன வரைக்கும் ரொம்ப சந்தோஷமையா அப்படிங்கிறது நமக்கே தோணும். அந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்க. காளியம்மனை வழி வழிபட மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும். பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் போயிட்டு வாங்க, காளியம்மன் வழிபாடு பண்ணுங்க.
டைம் கிடைக்கும் போது சுவாமி மலை போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க, சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பு தரக்கூடியதாக இருக்கும். கூடியமான வரைக்கும் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருஷத்தில் திருமண பாக்கியம், திருமணம், புத்திர பாக்கியம்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெடுநாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாசைகள் இருக்கும். தொடர்ந்து தொடர்ந்து இருந்திருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல நிறைய சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோவிலுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்க, சக்ஸஸ் பண்ணுங்க லைஃப்பில். அப்போ தான் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு உங்களால் போக முடியும். ஸோ அதெல்லாம் பண்ணுங்க. கூடியமான வரைக்கும் கடலில் போய் குளிக்கிறது, நீர்வீழ்ச்சியில் போய் குளிக்கிறது, அதே போல் ஒரு எங்கனாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னு நமக்கு உகந்த இடமா இருந்தால் நீங்கள் அதில் போய் நீங்கள் எல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல மனசில் படலே அதை செய்யாதீங்க, செஞ்சால் தவறு, செய்யாதீங்க. கூடியமான வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து செய்யணும். சில விஷயங்கள்லாம் நீர்நிலைகளில் போகிறது, குழந்தைகளை போட்டு கூட்டுன்னு போகிறது, உச்சிக்கு போகிறது, மலை ஏறுதல், சில விஷயங்கள்லாம் என்ன செய்யணுங்கிறத பார்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் கன்னிராசி பொறுத்தளவுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். உங்களுக்கான சதவிகிதம் அப்படின்னு எடுத்தோம்னா கன்னிராசி பொறுத்தளவிலே குறைந்தது எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நல்லாயிருக்கு. எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நல்லாயிருக்கு. ஸோ கவலைப்படாது, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சாதகம் பாதகம்னா என்னென்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த சாதகம்னா என்ன, பாதகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இதுவரையிலே நாம் பார்த்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவரு தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.